இந்த தட்டெல்லாம் எப்படி தண்ணியில் முழுகினது, எதுக்காக தூக்கிட்டு போயிட்டு இருக்கோம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் உங்களுக்கு விவசாயம் பிடிக்கணும் அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம முளவோட காட்டில் பார்த்தீங்களா மாட்டுக்காக தட்டு வரைச்சிருந்தேங்க. சில வாரங்களாகவே பார்த்தீங்களா கர்நாடகா கேரளா சைடு கனமழை பெய்யறதுனால காவேரி ஆற்றுக்கு தண்ணி அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆற்றுல தண்ணி வரத்துக்கும் நம்ம காட்டில் இருக்கிற தட்டுக்கும் என்ன சம்மந்தம்னு நீங்கள் கேட்பீங்க. பார்த்தீங்கன்னா முளவோட காடுனா நம்ம ஆற்று ஓரத்தில் இருக்கிற காடு தாங்க நம்ம முளவோட காடுன்னு சொல்லுவோம் எப்பயும். நாம் வந்து அறுக்க ஆரம்பித்த உடனே பார்த்தீங்களா தண்ணி ஃபுல்லாக ஏற ஆரம்பிச்சிருச்சுங்க. நாமளும் முடிஞ்ச அளவுக்கு எல்லா தட்டையும் அம்மா எல்லாமே அறுத்து எடுக்க ஆரம்பித்தாங்க. நாமளும் பார்த்தீங்களா அந்த மேலே இருக்கிற சோளம்லாம் வேஸ்ட்டாக போயின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா போட்டை எல்லாத்தையும் வெட்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. 10,000 ரூபாய்க்கு மேலே சோளம் வாங்கிட்டு வந்து விரைச்சி பார்த்தீங்களா மீதியானது இந்த அரை டிராக்டர் தட்டு தாங்க. தண்ணியில் மூழ்கி வீணான தட்டு மட்டும் ஒரு 7-8 டிராக்டரி வருங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம கையிலேருந்து ஒரு 10,000 ரூபா காவேரி அம்மா எடுத்துக்கிட்டு தான் நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க எல்லாமே.